இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், எப்போது மாறுதல் வரும்? ஆவியானவர் உணர்த்தின வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் 41 வசனம் 14. அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணிக்கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான். Then Pharaoh sent and called Joseph, and they brought him hastily out of the dungeon, and he shaved himself and changed his raiment and came in unto Pharaoh. Genesis chapter 41 verse 14. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, பார்வோன் ஆட்களை அனுப்பித்து யோசேப்பை அழைத்து கொண்டு வரும்படி செய்கிறாரு. அங்க என்ன நடக்குது அப்படின்னா, யோசேப்பு சவரம் பண்ணி கொண்டு வேற வஸ்திரம் தரித்து பார்வோனுக்கு முன்பதாக வந்து நின்றான் என்று நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் தேவன் மேல் விசுவாசமாய் இருக்கிறோம். தேவன் அநேக காரியங்களை நமக்கு தந்திருக்கிறார், பேசிக் கொண்டிருக்கிறார். அதன் மூலமாக எப்போது மாறுதல் வரும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்னைக்கு லைஃப் சேஞ்ச் ஆகணும்னு என்ன இல்லாதவங்களே கிடையாது. ஏதாவது ஒரு விதத்துல நம்ம நல்லா இருக்கும்படியாக ஒரு மாறுதல் நமக்கு வேணும் அப்படின்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவோம். உதாரணமா நம்மளை செல்ஃபாகவோ நம்ம ஃபேமிலியையோ ஒரு சேஞ்ச் கொண்டு போகணும் அப்படின்னா, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டாக்டருக்கு படிச்சு அதன் மூலமா சேஞ்ச் பண்ணணும். ஒரு நல்ல இன்ஜினியர் ஆகி நான் சயின்டிஸ்ட் ஆகவோ இன்னும் வேற ஏதாவது ஒரு ஃபீல்ட்லயோ பெரிய ஆளாகி நான் அந்த சேஞ்சஸை எனக்குள்ளேயும் சரி என் ஃபேமிலிக்கும் சரி கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாருக்குமே அந்த ஆசை உண்டு. ஆனா அதுக்காக நான் MBBS தான் படிப்பேன், அதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூலிங்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு யாராவது நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்மளால அந்த MBBSல ஜாயின் பண்ண முடியுமா? நம்மளோட கோலை ரீச் பண்ண முடியுமா? கண்டிப்பா எழுத படிக்க கூட தெரியாம தான் நின்றுட்டு இருப்போம். இதே மாதிரி தான் இது கேட்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு காமெடியா தெரியலாம். ஆனா இந்த மாதிரியான காரியங்களை நம்ம வாழ்க்கையில அநேக இடத்துல நம்ம பண்றவங்களா தான் காணப்படுறோம். இந்த இடத்துல என்ன வாசிக்கிறோம்? யோசேப்பை பார்வோன் அழைக்கிறார். அவரு எங்கிருந்து அழைக்கிறாரு? காவல் வைக்கப்பட்டிருந்த அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வராங்க. வெறுமனை கூட்டிட்டு வரல, அர்ஜென்சியா தீவிரமாய் கூட்டிட்டு வந்தார்கள். அங்க என்ன நடக்குதுன்னா, இவ்வளவு நாளும் ஒரு ஷேவ் பண்ணாம ஒரு அழுக்கு ஃபேஸோட யோசேப்பு இருந்திருக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கிளீனா கிளீன் ஷேவ் பண்ணி நீட்டான ட்ரெஸ் மாத்தி, அந்த கைதியோட ட்ரெஸ்ல இருந்து, அந்த கிழிஞ்சு போன பழைய நாத்தம் எடுக்கிற அந்த ட்ரெஸ்ல இருந்து ஒரு நல்ல வஸ்திரம் தரித்து பார்வோனுக்கு முன்பதாக யோசேப்பு வந்து நிற்கிறதை நம்ம பார்க்கிறோம். நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் யோசேப்புடைய வாழ்க்கையில வந்து லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட் இதுதான், இந்த இடத்துலதான் பார்வோனுடைய அந்த சொப்பனத்திற்கு அவர் வந்து அர்த்தம் சொல்றாரு, அவர் லைஃப் மாறினது அப்படின்னு. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அவருடைய லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட் வந்து இந்த இடம் கிடையாது. மாறாக ஒரு 2.5 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சிறைச்சாலையில் இருக்கும்போது இதே பார்வோனுடைய அவர்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்த பானபத்திரக்காரனும் சுயம்பாகியும் வர்றாங்க. அவங்க குற்றத்திற்காக சிறையில அடைக்கப்படுறாங்க. அவங்களுடைய சொப்பனத்திற்கு யோசேப்பு பதில் சொன்ன அந்த மொமெண்ட் தான் அவருடைய லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட். நம்ம அதை மறந்து போய்விடக் கூடாது. ஒருவேளை யோசேப்பு நானே வந்து ஒரு ரேப் கேஸ்ல உள்ள வந்து இருக்கிறேன், ஏன் பாடு பெரிய பாடு, செய்யாத குற்றத்துக்கு எனக்கு தண்டனை கிடைச்சிட்டு இருக்கு, இதுல நான் மத்தவங்களை எதுக்கு விசாரிக்கணும், மத்தவங்களுக்கு எதுக்கு தேவன் எனக்கு கொடுத்திருக்க டேலண்ட்டை நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு பார்வோன் முன்னாடி அவர் நிக்க முடியுமா? நம்ம யோசிக்கணும். இதே போலதான் இன்னைக்கு நாம என்ன பண்றோம் அப்படின்னா, தேவன் நம்மை தேசத்திற்காக ஜெபிக்க அழைத்திருப்பார். ஆனா நான் எனக்குள்ள என்ன சொல்லிருவேன் அப்படின்னா, நானே போராட்டத்துல இருக்கேன் பிரதர், கடன் என்னை நெருக்குது, இன்னும் அநேக உலக காரியங்கள் என்னை நெருக்கிட்டு இருக்கு, இதுக்கே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நான் ஆன்சர் தேடிட்டு இருக்கேன், இதுல மத்தவங்களுக்காக தேசத்துக்காக அதனுடைய கஷ்டங்களுக்காக நான் எப்படி ஜெபம் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அநேக நேரத்தில் ஜெபிக்க மறந்து போய் விடுகிறோம். எனக்கன்பானவர்களே, நம்ம இன்னொரு காரியத்தையும் பார்க்கணும். ஒருவேளை வந்து தேவன் வந்து என்னைய வந்து தரிசனம் தந்திருக்கிறார், எனக்கு வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார், அப்படியானால் கீழான காரியங்கள்ல நான் இறங்கி ஏன் செயல்படணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோமா? இதே யோசேப்பு வந்து தேவன் எனக்கு சொப்பனங்களுக்கு அர்த்தத்தை சொல்ற அந்த கிஃப்டை தந்திருக்காரு. சோ பார்வோன் என்னைக்காவது என்னை கூப்பிடுவாரு, அவருக்கு நான் அர்த்தத்தை சொல்லுவேன், அவர் என்னைய பெரியாளா மாத்துவார் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருந்து அதை மாத்திரமே போக்கஸ் பண்ணிட்டு இருந்து அவருக்கு கீழா இருக்கிற அந்த சுயம்பாகிக்கும் பானபத்திரக்காரனுக்கும் அவர் ஒருவேளை அர்த்தத்தை சொல்லாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த மொமெண்ட்ல பார்வோனுக்கு முன்பாக நின்றிருப்பாரா? நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம இன்னைக்கு அநேக நேரத்துல தேவன் எனக்கு ஒரு பெரிய தரிசனம் தந்திருக்கிறார் பிரதர், அவர் வைத்திருக்கிற வாக்குத்தத்தம், அவருடைய பர்பஸ் வந்து பெருசா இருக்கு பிரதர் என்னைய குறித்து. சோ நான் எப்படி ஒரு சின்ன சபையில போய் ஊழியம் செய்ய முடியும்? நான் எப்படி ரோட்டோரத்துல இருக்கவங்க கிட்ட போய் சுவிசேஷம் சொல்ல முடியும்? நான் சபைகளுக்காக அழைக்கப்பட்டு இருக்கிறேன், போதகர் கூடுகையில நான் பேசுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன். நான் எப்படி ஒன்னும் தெரியாத படிப்பறிவில்லாத ஒரு சின்ன எளியவங்க கிட்ட போய் நான் எப்படி சுவிசேஷம் சொல்ல முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோமா?
எனக்கு அன்பானவர்களே, நமக்கு வசனம் தெளிவாக ஒரு வார்த்தையை கற்றுத் தருகிறது. நம்ம எப்போ சின்னதுல நமக்கு என்ன கொடுக்கப்பட்டு இருக்கிறதோ அதுல உண்மையா இருக்கிறோமோ, அதிலே உண்மையாய் ஊழியம் செய்கிறோமோ, அப்போதுதான் நம்மை தேவன் அநேகருக்கு அநேக காரியங்களுக்கு அதிபதியாக மாற்றுவார். நாம செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? நான் என்னுடைய அழைப்பு எப்படி இருந்தாலும் சரி, நான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சின்ன சின்ன காரியங்களை, சின்ன சின்ன ஊழியங்களை நான் ஒழுங்காக செய்யும் போது, தேவனுக்கு முன்பாக உண்மையாய் செய்யும் போது என்னுடைய வாழ்வில் மாறுதல்களை தேவன் கொண்டு வருவார். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களை ஒரு பெரிய தரிசனத்தை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறீர் தகப்பனே. அந்த மேலான கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இருந்தாலும் தகப்பனே, இந்த நாட்களில் கரண்ட் சிச்சுவேஷன்ல எங்களிடத்தில் எதெல்லாம் நீங்க ஒப்படைச்சிருக்கிறீங்களோ அதில் எல்லாவற்றிலும் நாங்கள் உண்மையா இருக்க, உண்மையாய் செயல்பட ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாங்க அப்பா. எல்லா நேரத்திலும் தேவன் தந்த தாளந்தை நாங்க யூஸ் பண்ண ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.